பாபா பிரேம் பிரதர் சார்பாக சாலகிப்பட்டி சரவணா புகழ் சார்பாக ஒன்று.
Okay, time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அரியுமலை அம்மச்சி துணையோடு சென்னகரம்பட்டி பிரேம் அவர்களது அனாதை காலை மிக துடிப்புட வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் அடக்கிய வீரன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புட வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் ஒத்த வீடு அன்பு அண்ணன் எங்கள் அண்ணன் அருணம் அம்பலம் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு உரைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீர
நாளைய வரலாறு இந்த வரலாற்றை பதிக்க போது ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் ஒத்த வீடு அன்பு அண்ணன் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைய எழுச்சி நாயகன் காளையின் காதலன் அன்பு அண்ணன் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் அருண் அம்பலம் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு உரைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீர வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு இல்லை ஒன்பது வீரர்களா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசு என்னும் பாமை நாராக புனைத்து
காளைகள் கழுத்தில் திணித்து
உறவின் ஓக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணன் இல்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராமனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி வறக்கின்ற ஆடுகிற காளையா?
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
நாடு ஓற்று நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த காட்டா.
மூத்தோர் முன்னேற்க.
இல்லையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த அத்துணை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும்
அந்த மாணவி இரவு பகல் வாக்காம போராடிய மீண்டெடுத்த தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாஸ் இருக்குமாறு வீடு வாஸ் இருக்க மாட்டோம் என போராடி அத்துணை தாய்மார்களுக்கும் என்றும் என்றும் எதிராக இருக்கக்கூடிய கொடான கோடி Jallikattu பெருமக்களுக்கும்
இன்றும் என்றும் உறுதியாக இருக்க கொடான கொடி பெருமக்களுக்கும்
இந்த தருணத்தில் நன்றி கடன்கள் உரத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அரியுமலை அம்மாச்சி துணையோடு சென்னகரம்பட்டி பிரேம் அவர்களது அனாதை காலை மிக துடிப்புட வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் அடக்கே வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீத சேர்வு நினைக்குழு வீரர்களும் மிக துடிப்புற வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய வீர வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு இல்லை ஒன்பது வீரர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவது காளையும் சிறந்த காளை, வீரர்களின் சிறப்பானது சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா.
ஒரு காளையா, பெண்கள் குலவை போட்ட காளை சதுராடு,
ஆண்கள் விசிடித்தால் மாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களை விசில் சத்தமா?
யார் என்ற பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அப்ப கவனமாடுங்க. அப்ப தமிழ்நாடு வடமா நலச்சங்க விதிகள் உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மைசூர் தெரிவித்துக் கொள்கின்றோம். சார் சமயத்திலே ஆட்கொண்டிருக்கின்ற காலை அறிவுமலை அம்மாச்சி துணையோடு சென்னகரம்பட்டி பிரேம் அவர்களது அனாதை காலை மிக துடிப்புற வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை முடியும் அடக்கே தீரம் ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீத சேரு நினைக்குழு வீரர்களும் மிக துடிப்புற வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இந்த மாற்று சிறப்பு பரிசாக தெற்குப்பட்டி முன்னாள் ஆட்ட நாயகன் பாபா பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசனை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறும் காளையும் சிறந்த காளை.
மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களை காலை களமவர்க்கப்பட்டு ஐந்து நிமிடம் நிறைவேற்ற மைசூர் தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிங்கம்புணரி சிகா பிரதர்ஸ் அனைத்து உறவுகளையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அறிவுமலை அம்மாச்சி துணையோடு சென்னகரம் வட்டி பிரேம் அவர்களது அனாதை காலை மிக துடிப்புற வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அப்படியே மடக்கே வீரமோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீத சேர்வு நினைக்குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தெற்குப்பட்டி பாலகா பிரபு அவர்கள் காலை, அந்த காலையின் எதிர்ப்பதற்காக மதுரை மாவட்டம் ஒத்த வீடு ஏஎஃப்சி அப்பு பிரெண்ட்ஸ் கிளப் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அழைப்பினேற்று வருகை புரிந்துள்ள திண்டுக்கல் மாவட்டம் வடமாடு நலச்சங்க தலைவர் எஸ் ஆர் ஐ அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அழைப்பினேற்று வருகை புரிந்துள்ள திண்டுக்கல் மாவட்ட வடமாடு நலச்சங்க தலைவர் எஸ் ஆர் ஐ அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இன்றைய வீரோ நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருநிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்காலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என்ன பொறுத்திருந்து வாப்போ.
ஓட வீட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்ட மஞ்சு விரட்டு.
Jallikattu விளையாட விட்டு ரசிப்பதான் வட மஞ்சி வீரன் ஒரே நோக்கத்தோடு சரி சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அரியுமலை அம்மாச்சி துணையோடு சென்னகரம் பட்டி பிரேம் அவர்களது அனாதை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளைகனை எப்படி மடக்கே தீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீத சேர்வு நினைக்குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வளார்கள்.
இன்றைய வீரோ வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு இல்லை ஒன்பது வீரர்களா.
பெண்கள் குலவை பாட்டும்.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று வருகை புரிந்துள்ள சிங்கமால் யூக்கடை அருண் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மேலும் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று வருகை புரிந்துள்ள திண்டுக்கல் மாவட்ட வடமாடு நலச்சங்க தலைவர் ஸ்ரீ அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சூர் நிகழ்ச்சிக்கு அழைப்பினேற்று வருகை பொருந்துள்ள சிங்கம்மாள் பூக்கடை அருண் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு உரைக்கப்படுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்துள்ள மது திண்டுக்கல் மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய திண்டுக்கல் மாவட்ட தலைவர் அன்பண்ணன் சிறியவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
அதை வம்பு கிழக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்கள் சத்தமாயில்லை மூத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களமிடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
மண்ணின் மைந்தன் தெற்குப்பட்டி வாழக்கா பிரபு அவரது காலை மிக விரைந்த ஆடுகளை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
அந்த காலைக்கு நிகழ்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு.
ஏஎஃப்சி அப்பு பெயிண்ட்ஸ் கிளப் நண்பர்கள் தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் அருகாமை வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கொம்பால் விரட்டுகின்ற காளைக்கு வா
அதை வம்பில் இழுக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சதீதவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுல பெறுவர் கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
அதை வம்பு கிழிக்க துடிக்கின்ற வீரர்களா,
ஒற்றை காலைக்கு பெருமை சதிடவா,
ஒன்பது பணங்காட்டு நரிக்கு பெருமை சேர்த்திடவா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளுக்கு பெருமை சதிடவா.
பதினெட்டு கைகளுக்கு மண் கிளறும் பதினெட்டு கைகளுக்கு பெருமை சேர்த்திடவா.
எங்க பாப்பா அமைதியா இருக்க. மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு, நல்ல சேரா எதிர் வீரரை உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அறிவுமலை அம்மாசி துணையோடு சென்னகரம்பட்டி பிரேம அவர்களது அநாதை காலை மிக துடிப்புட வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீத சேர்வு நினைவுக்குழு வீரர்களும் மிக துடிப்புட வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக துரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கலைத்தி துணித்து ஒரு ஊக்கங்கள் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
ராமனின் வெள்ளைக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவி ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை மூட்ட வந்த தெய்வமா?
இந்த புண்ணிய பூமியிலே பொழுதி பறக்கின்ற காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி இணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுல பெறுவதற்கு அனாதை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரபாண்டி நவநீத சேர்வை நினைவுகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பாப்பம் போட்டினா இதுலயா போட்டு நல்ல சோராசி எதிரே வீழ உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சாமியை பதம் வைத்து பதத்தை கிளை வைத்து கிளையில் வலு வைத்து வலுவில் வா வைத்து கண்ணில் வெறி வைத்து கொம்பில் பதம் வைத்து ஒருவர் சுவரேற்றி ஐவர் துணை போற்றி இருவர் கரம் பற்றி கண்கள் ஒளி சிதற கால்கள் தரையதிர உன்னை தொடுவோர் மை கதற ஆடுவோர் சிகை உதிர சந்தன உடல் மணக்க நெற்றி பொறி ஜொலிக்க திலகம் திமிழ் நிறக்க நாலு கால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மிக மிக தாடி
நிலம் கொத்தி மண் கிளறும் தெய்வ அருள்வாக்கு திகைத்தீட
காலையா
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புன்னகை மன்னன் பாபா பிரேம் பிரதர் சார்பாக சாலகிப்பட்டி சரவணா புகழ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலையா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புன்னகை மன்னன் பாபா பிரேம் பிரதர் சார்பாக சாலகிப்பட்டி சரவணா புகழ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசு
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி
சீட்டி அடியுங்க.
தட்டுங்கள்,
எங்க பாப்பா ஜோர சீட்டி இது வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கமருந்து.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் மகத்தான வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது பணங்காட்டு நரியினருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக தெற்குப்பட்டி வாழக்கா பிரபு அவரது காலை.
அந்த காலையின் எதிர்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு ஏஎம்சி அப்பு பிளஸ் கிளப் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
அனே வாயுதப்படுத்தி உள்ள வந்திருக்கனே. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நல்ல ஜோரா வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
போட்டி நல்ல போட்டி. எங்க பாப்பா? மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம். எங்க பாப்பா? சோர சிட்டி.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
சமயத்திலே அணைன்ற தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சரி சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அருவிமலை அம்மச்சி துணையோடு சென்னகரம்பட்டி பிரேம வரது அனாதை காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி மடக்கிய வீரம் ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெக்குப்பட்டி ஆனந்த பிரபு நாகராஜ் விஸ்வாஸ் பக்கர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி வீட்டில், காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
அநாத காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீர வாண்டி நவநீதன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நல்ல ஜோரா எதிர் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வீரர்கள் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
சிறப்பு பரிசினை வருவதற்கு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை அருவிமலை அம்மச்சி துணையோடு
அறிவுமலை சென்னகரம்பட்டி பிரேம அவர்களது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அனாதை காளை சிறப்பாக விளையாடிய வீரபாண்டி நவநீத நினைவு குழு வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அப்ப விரைந்து வாங்க. தெற்குப்பட்டி பாலகா பிரபு அவரை காலை அந்த காலைகிறவருக்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு ஏஎம்சி அப்பு பிரஸ் கிளப் வீரர்கள். அப்ப விரைந்து உள்ளாங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெற்குப்பட்டி ஆனந்த் அன்பு நாகராஜ் விஸ்வா பர்கர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அனை விரைந்து வாங்கனை தெற்குப்பட்டி.